அந்த பிள்ளைக்கு இப்படி குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு பேசுறீங்களே, கொஞ்சமாவது உங்களுக்கு நியாயம் இல்லையா அத்தை? பாவம்ல, இப்பெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்கிறாதியே.
விடு மல்லிகாக்கா.
தா அம்பு, அது கூறு கெட்டு போச்சுதா, வயசாகி போச்சு, விட்டு தொலை. அது என்ன செய்ய, யார் என்ன சொல்லி என்னத்துக்கு ஆக போகுது, நீ விடுத்தா. உனக்கு கண்டிப்பாக கடவுள் அடுத்த வருஷத்துக்குள்ள அழகான வாரிசு ஒன்று கொடுத்துருவாரு தம்பு. அழுவாத என்ன, வயசான கிழவி கூறு கெட்டு போச்சுன்னு நினச்சிக்கிட்டு போவா. என்னத்தா?
இல்லை மல்லிகாக்கா, அதுக்கு எனக்கு குழந்தை இல்லாதது வருத்தமே இல்லை. அது யாரோட வீட்டிலக்கா நானும் இருக்கிறேன். அதுக்கு ஏன்க்கா என் மேலே மட்டும் வருத்தம் இருக்க மாட்டேங்குது? அதோட பேரை கொண்டாட்டி தானேக்கா நானும்.
நீ சொல்கிறது கரெக்டு தான். நம்ம பேரனுக்கு பிள்ளை இல்லைன்னு வருத்தப்படணும். ஆனால் அது வருத்தமே படலையே, வருத்தப்படாமல் தான் உன்னை ஒரு மாதிரி பேசுது. வீடு பார்த்துக்கலாம் என்ன.
நான் அப்போ யாரோ ஒருத்தி மாதிரி தானேக்கா அப்போ பேசுது. அப்போ சொல்லுக்கா, நான் யாரோ ஒருத்தியா? என்னை பார்த்து அதுக்கு பாவமாக தெரியலையாக்கா? சொல்லுக்கா, என்னை பார்த்து அதுக்கு பாவமாக தெரியலையா? நான் என்னக்கா பண்ணுவேன்? ஆ, நானும் வேண்டாத தெய்வம் இல்லைக்கா. எல்லா சாமியுமே பார்த்தா வேண்டுவேன், எனக்கு சீக்கிரம் ஒரு குழந்தை கொடு. எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, எல்லாரும் ஒரு மாதிரி முன்னாடி விட்டு பின்னாடி பேசுகிறாங்க அப்படின்னு நான் எல்லா தெய்வத்திட்டையும் வேண்டிட்டு தான்க்கா இருக்கிறேன். என்ன செய்ய, என் நேரம் இப்படிலாம் இருக்கு, நான் என்னக்கா பண்ணேன்?
ஏ அம்பு, திரும்ப திரும்ப உங்ககிட்ட சொல்லிக்கிட்டா இருப்பாவ, சொல்கிறத கேளுட்டி, விட்டு தொலை அந்த பிரச்சனைய. இதுதான் இப்படி பேசுதான், நீயும் அதை நினச்சி நினச்சி அழுதுட்டா இருப்ப. விடுடி.
சரி மல்லிகாக்கா, நான் போயிட்டு வரேன்.
இங்கே வா, ஒரு வாய் சோறு தின்னுட்டு போ.
இல்லைக்கா பரவாயில்ல, சாப்பாடெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் போகிறேன்க்கா.
உன் மனசு என்ன பாடுபடுதுன்னு உனக்கு தான் தெரியும், பார்க்குற எங்களுக்கு என்ன தெரியும் சொல்லு. எனக்கு புரியுதுமா, நீ போ, பார்த்து போ என்ன.
ம் சரிக்கா, போயிட்டு வரேன்க்கா. அப்பதான் போயிட்டு வரேன்.
அதுக்கிட்ட என்னத்த சொல்கிற, நீ போம்மா.
ஆ பவி பாய்டி. அழாதக்கா, அழாம போ சரியா? பாய்க்கா. ஆ சரி பவி. மா பாவமா இருக்கு அன்பு அக்காவை பார்த்தா. ஏன் அப்பதான் இப்படி பண்ற? அந்த அக்கா பாவமா இல்லை உனக்கு பார்க்க? ஆ அதுவே அப்பப்ப நினைச்சு ஃபீல் பண்ணாம இருக்கு. நீ போயிட்டு அதுக்கு ஞாபகப்படுத்தி ஃபீல் பண்ண வச்சிடுற. பேசாம இப்படிலாம் பண்ணாத அப்பத்தா.
சின்ன பிள்ளை கூட உங்களுக்கு எடுத்து சொல்லுது, அப்பவாது புரிஞ்சுக்கோங்க. என்னத்த இனி இந்த பிள்ளைய இப்படி பேசுகிற வேலை வச்சுக்கிறாதே. யாரையும் ஏன் இப்படி தொந்தரவு பண்ணுறீங்க? உங்களுக்கு இந்த வயசில் என்ன வேலை? நமக்கு சாப்பாடு கரெக்டாக கொடுக்குறாங்களா? நம்ம உடம்ப பாதுகாத்துக்கிறாங்களா? முடியலைன்னா பார்த்துக்கிறாங்களா, வச்சுக்கிறாங்களான்னு மட்டும் யோசிங்க. சும்மா பிள்ளைய கொண்டாந்து இங்கே வச்சுக்கிட்டு அருவியை அழுக விட்டுக்கிட்டு இந்த பிள்ளைக்கு உனக்கு குழந்தை இல்லடின்னு சொல்லி காமிச்சிக்கிட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்குது? உங்கள் வயசுக்கெல்லாம் பண்ணுற வேலையாத்தது. ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தி பார்க்குறதுல உங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்கிது சொல்லுங்க? அப்படியே பெருசாக விளக்கம் கொடுத்துரு வந்துருவா அப்படின்னு நீங்கள் திட்டுறது எனக்கு நல்லா புரியுது.
ஏ போடி, எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் பேசுவேன். நீ சொன்னாப்ல நீ சொல்கிறத கேட்டுக்கிட்டு என்னால் பேசலாம் முடியாது. போவியா? ஏ போடி, அவளை என்ன பேசுறது ஏது பேசுறேன்னு எனக்கு தெரியும். சிலுவாயை புட்டு புடுவேன் புட்டு. உன் வேலை என்னமோ பார்த்துக்கிட்டு போ. இப்போதான் எனக்கு புத்தி சொல்ல வந்துட்டான். அப்படியே என்னதான் சொன்னாலும் நீங்கள்லாம் திருந்த மாட்டியா? நடக்கிற விஷயம் தானே. நான் போகிறேன். பவி வாடி. போடி அம்மா போ. உன் ஆத்தாக்காரி கூப்பிட்டுட்டா பின்னாடி ஓடு தொக்குடி தொக்குடின்னு.
போ அப்பத்தா, இனிமே இப்படி பேசாத அப்பத்தா, பாவமா இருக்கு அந்த அக்கா அழுதுட்டு போகும்போது.
அது அழுகும். நடிப்புனா நடிப்பு, உலகமாக நடிப்பு நடிக்கும். அழுகாம என்னடி பண்ணும்? அவளை பற்றி எனக்கு தெரியும், நீ போ.
நம்ம அப்பத்தா மாறுறதுக்கு வேலையே கிடையாது, எப்பவும் இப்படித்தான் போல.
எங்கே தொட்டில் கட்டுறது என்னன்னு ஒன்றுமே புரிய மாட்டுக்கு. தொட்டில் யாராவது கட்டி கொடுத்தா பரவாயில்ல, இவர் பாட்டுக்கு போனவர் தான் ஆளே காணும். நானும் எவ்வளோ நேரம் தான் கையில் வச்சுட்டே இருக்குது. தொட்டியில் போட்டு கொஞ்ச நேரம் ஆட்டி விட்டால் கூட இவன் அழகாக தூங்கிக்கிருவான். நானும் பார்த்துட்டே இருக்கேன், வரவே மாட்டேங்கிறாரே. என்ன செய்கிறதுன்னு ஒன்றும் புரியல. மல்லிகாக்காவை கேட்கலான்னு பார்த்தா சங்கடமாக இருக்குது. மல்லிகாக்காட்ட எப்படி கேட்குறது அப்படின்னு கேட்கலாம் தான், கேட்க சங்கடமாக இருக்கே, அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி. எடு தங்கம், எடு பெரியம்மாவை பாருடி சாமி, என்ன கற்று கத்திட்டான். இப்போ அம்மாட்ட அழகா சமத்தா இருக்கியா தங்கம் இல்லி? அடே டே டே டே, ட்ரெஸ்ஸு அழகால இருக்கு. மா அருவி, உனக்கு சோறு போட்டாரவா? இல்லைக்கா பசிக்கலை, கொஞ்ச நேரம் ஆகட்டும். என்னம்மா மூஞ்சி சோந்தாப்புல இருக்கு, என்னமோ வேணும்னு அக்காட்ட கேளு சரியா? நீ என்ன மாதிரி நினச்சிட்டுலாம் இருக்கக்கூடாது பார்த்துக்க. அக்கா உனக்கு எல்லாம் பண்ணிக்கிருவேன். என்னம்மா?
ஆமாம் அக்கா, தம்பிக்கு எங்கே தொட்டில் கட்டி தாரீங்களா? அவனை தூங்க போடணும். கையில் வச்சிருந்தா அப்படி தான் கொட்டை கொட்டை முளைச்சிட்டே இருக்கேன் அக்கா. தொட்டியில் போட்டு நாலஞ்சு ஆட்டை ஆட்டி விட்டேன்னா அவன் பாட்டுக்கு தூங்கிக்கிடுவான். அதான்க்கா கேட்கணுன்ட்டு இருந்தேன். எங்காவது தொட்டில் கட்டி தாங்கக்கா.
அடி இதுக்கு என்னமோ யாருக்கிட்டேயோ கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. நான் என்கிட்ட கேட்குறதுக்கு உனக்கு என்னடி? இந்தா ஆ தொட்டில் கட்டி விட்றேன் இப்போ வாங்க. எங்கே கட்டுவோம்? அந்த ரூமுக்குள்ளேயே கட்டி தரவா?
ஆ சரிக்கா. கேட்க சங்கடமாக இருந்துச்சுக்கா, உங்களை கஷ்டப்படுத்துறனோ என்னமோன்னு, அதனால தான்க்கா கேட்கல. நானும் இவர் வந்துடுவார், வர விட்டு இவரை கட்ட சொல்லலாம் கட்ட சொல்லலாம்னு ரொம்ப நேரமாக நினச்சிட்டு இருக்கேன். இவர் வார மாதிரி தெரியல, அதனால தான்க்கா.
இதுக்கு ஏன் என்கிட்ட கேட்குறதுக்கு சங்கடப்படுற? லூஸ் அடி நீ. வா அக்கா கட்டித்தரேன். நான் கட்டித்தரேன், ஒது கூட செய்யாமல் நான் இதுக்கு இருக்கிறேன். வா கட்டுவோமா? தம்பியோட வேட்டி எடுத்துகிட்டு வந்தியா கட்டுறதுக்கு? தொட்டி வேட்டி?
ஆ எடுத்துகிட்டு வந்துட்டேன்க்கா.
சரி சரி, நான் கட்டி விட்றேன் வா.
ஆ சரிக்கா.
இங்கே பாரு, உனக்கு என்ன வேணும் ஏது வேணும், அக்கா எனக்கு இது தாங்க அது தாங்கன்னு என்கிட்ட கேட்க சங்கடப்படாத. நான் என்றைக்குமே உனக்கு செய்ய மாட்டேன், உனக்கு அது பண்ண மாட்டேன் இது பண்ண மாட்டேன்னு நான் சொன்னதே இல்லை அருவி, சரியா? உனக்கு செய்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்டி. அதனால் நீ என்ன கேட்டாலும் எந்த நேரத்தில் கேட்டாலும் அக்கா செஞ்சு தர ரெடியாக இருக்கேன். நீ கேட்குறதுக்கு சங்கடப்படக்கூடாது.
சரிக்கா, இனி நான் எல்லாமே கேட்குறேன். சரி வா, பிள்ளைய தூக்கிட்டு வா போவோம். ஆ சரிக்கா. யாரோ ஒருத்தி மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பா போல. நம்ம அக்கான்னு நினச்சிருந்தா இந்நேரம் கூப்பிட்டுருப்பா. கூப்பிட்டு அக்கா கட்டி கொடுக்கான்னு கேட்டிருப்பா. யாரோ ஒருத்தி மாதிரி நானா வந்து என்னடி மூஞ்சி இப்படி இருக்குன்னு கேட்டதுனால அக்கா கட்டிதாக்கான்னு கேட்குறா. இல்லைன்னா பேசாமல் யார்கிட்டயோ நினச்சிக்கிட்டு ஏ பேசாமல் தானே இருப்பா இவ. மல்லிகாக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுக்கா, ஒரு மாதிரி தான் கஷ்டமாக இருந்துச்சு, அதான் கேட்கல. சரிடி வா. ஏ அன்பு, எதுக்குடி இப்போ அழுதுட்டு வந்து நிற்கிற? என்னடி ஆச்சு இப்போ உனக்கு?
ஒன்றும் ஆகலத்த, சும்மாதான்.
ஏன் அழுதுகிட்டு நிற்கிற, என்னடி ஆச்சுன்னு கேட்டால் ஒன்றும் ஆகலைங்கிற. நீ எதுக்கு அழுகுறன்னு முதல்ல சொல்லு. என்ன ஆச்சு இப்போ உனக்கு சொல்லுடி.
இல்லை அத்தை, சும்மா தான் நான் அழுகிறேன், எனக்கு ஒன்றும் இல்லை. கௌதம் வந்துட்டானா?
கௌதம்லாம் இன்னும் வரலை. முதல்ல எதுக்கு அழுகுறேன்னு சொல்லு. உடம்பு எதுவும் சரியில்லையா? எப்போ பார்த்தாலும் கல கல கலன்னு சிரிச்சிட்டு திரிவ, இன்னைக்கு என்னடான்னா அழுதுட்டு வந்து நிற்கிற, என்னடின்னு கேட்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற.
சும்மாதான் அத்தை, சும்மாதான், வேற ஒன்றும் இல்லை.
இங்கே வேற நீ எதுக்கோ அழுகுற என்னன்னு தெரில. அம்மா எங்கே போயிட்டு வர்ற முதல்ல அதை சொல்லு.
அருவி குழந்தைய பார்க்க போனேன் அத்தை, உங்ககிட்ட கேட்காம போயிட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க. ஆ கேட்காம போனது தப்பு தான்.
கேட்காம போனது தப்போ ரைட்டோ அதை விடு. இப்போ எதுக்கு அழுதுகிட்டு இருக்கேன்னு முதல்ல சொல்லு.
அது ஒன்றும் இல்லை அத்தை, சும்மாதான். அங்கே போனேன்னா உங்க மாமியார் இருக்காங்கல்ல நாச்சியம்மா பார்த்தா, அது ஒரு மாதிரி என்ன திட்டி பேசிடுச்சு அத்தை. அதான் என்னால் அழுக தாங்க முடியல, அதுக்காக தான் அழுதுட்டு வந்தேன் அத்தை, வேற ஒன்றும் இல்லை. சரி விடுங்க அத்தை.
யாரு அந்த நாச்சியம்மா கிழவியா? ஏன் அந்த கிழவி உன்னை திட்டுச்சு?
குழந்தை இல்லைங்கிறத ஒரு மாதிரி சொல்லி காமிச்சு திட்டுனாங்க அத்தை. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. என்னடா இப்படி எல்லாம் திட்டுறாங்களே நாமள அப்படின்னு கஷ்டமா இருந்துச்சு அத்தை. அதான் வேற ஒன்றும் இல்லை. நீங்க போயிட்டு எதுவும் கேட்கலாம் வேண்டாம் அத்தை, பரவாயில்ல, இந்த பிரச்சனைய இதோட விட்டுலாம். நீங்க எதுவும் கேட்க வேணாம் அத்தை அவங்க கிட்ட போயிட்டு. ஆ நான் சொல்றதை கேளுங்க.
என்ன என்ன உனக்கு குழந்தை இல்லைங்கிறத ஒரு மாதிரி குத்தி காமிச்சிச்சா? ஆமா, நீ அருவி வீட்டுக்கு தானே போன, அங்கே எப்படி அந்த கிழவி?
அருவி வீட்டுக்கு போனேன். ஆனா அருவியோட குழந்தைய நாச்சியம்மா பார்த்தா அவங்க வீட்டுல தூக்கி கொண்டு வச்சுக்கிருச்சு சொல்லாம கொள்ளாம. ஆனா அருவியும் அருவியாக அம்மா அருவி வீட்டுக்காரி எல்லாரும் குழந்தைய காணும் காணும்னு அங்கங்க தேட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தா அந்த அப்பத்தா தூக்கி கொண்டே வச்சிருந்துச்சு. அதான் ஏன் அப்பத்தா அப்படி பண்ற, அருவி ரொம்ப அழுதுட்டு இருக்கா, அவளை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா, இப்படி எல்லாம் பண்றியே, உனக்கே நல்லா இருக்கா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி போய் திட்டுனேன். அந்த அப்ப ஆனா அந்த அப்பத்தா என்ன ஒரு மாதிரி திட்டிடுச்சு. நான் இதெல்லாம் கேட்டேன் இல்ல, அதனால.
என்ன அவ வீட்டு பிள்ளைய அதை தூக்கி கொண்டு வச்சிருந்துச்சா? அட கால கொடுமையே, என்னடி சொல்ற? எதுக்கு அதை தூக்கி கொண்டே வச்சிருக்கணும்? சீ, இவ்வளோ மோசமா இருக்குது. அதுக்கேண்டி உன்னைய திட்டுது அந்த கிழவி? எவ்வளோ திமிரு இருக்கணும் அதுக்கு.
அதான் திட்டாதீங்க விடுங்க.
அதை பத்தி தான் நமக்கு நல்லாவே தெரியும்ல, இப்படிதான் பேசும்னு. நான் அந்த குழந்தைய கொடுக்க சொன்னேன், அதை கொடுக்க சொல்றேனே அப்படின்னுட்டு என்னை என்னென்ன பேச முடியுமோ எல்லாம் பேசிடுச்சு அத்தை. ஒரு மாதிரி பேசிடுச்சு. ஏன் தான் எனக்கு மட்டும் கடவுள் ரொம்ப சோதனை கொடுக்குறாரு? நான் அப்படி என்ன பாவம் பண்ணேன்? ஏன் எனக்கு கடவுள் குழந்தை கொடுக்கவே இல்லை? நீங்களே நினைச்சு பாருங்க. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அந்த அப்பத்தா சொன்னதை கேட்டு.
எவ்வளோ திமிர் இருக்கணும் என்னோட மருமகளை பார்த்து. குழந்தை இல்லைன்னு கவலைப்பட்டா கூட பரவாயில்ல, ஆனால் கவலை கூட படாமல் எப்படியெல்லாம் பேசியிருக்குல்ல. எப்படி பேசலாம் இது? ஆ, எப்படி பேசலாம்?
விடுங்க அத்தை, அதை பற்றி தான் நமக்கு நல்லா தெரியும்ல. நீங்கள் போய் இப்போ கேட்டு சண்டை போட்டீங்க அப்படின்னா மறுபடியும் என்கிட்ட சண்டை தான் போடும். எப்படி நீ கேட்கலாம், எப்படி நீ போய் உன் மாமியார்ட்ட சொல்லலாம், அவ என்கிட்ட சண்டைக்கு வரான்னு திருப்பி என்கிட்ட சண்டை போடும். வேணாம் அத்தை, இது எல்லாருமே என்கிட்ட கேட்குற கேள்வி தானே. ஏண்டி உனக்கு இன்னும் குழந்தை இல்லை, ஏண்டி உனக்கு இன்னும் குழந்தை இல்லைன்னு எல்லாரும் கேட்குற கேள்வி தானே. என்ன பண்ணுறது, என்னோட தலையெழுத்து. எல்லாரும் கேட்குற நிலைமைக்கு என்ன கடவுள் ஆளாக்கி வச்சிருக்கு. பரவாயில்ல விடுங்க அத்தை, கேட்டா கேட்டுட்டு போட்டோம்.
இங்கே பாரு, இந்த கிழவி கேட்டதை இப்போவே உடனே உடனே போய் கேட்கணும்டி. நம்ம பாட்டுக்கு கேட்காம விட்டோன்னு வெயி, அது இஷ்டத்துக்கு இப்படி தான் பேசும். இப்போ இன்னைக்கு இதை கேட்குது, நாளைக்கு அப்போ என்ன என்ன கேட்கும். இதை நம்ம விட்டுட்டே இருந்தோன்னு வெயி, அப்போ அவ்வளோதான் பார்த்துக்க. இப்படி தான் ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே இருக்கும். அதெல்லாம் சும்மா விடக்கூடாது. இப்போவே போயிட்டு ஒன்றில் ரெண்டு கேட்காம விட மாட்டேன். நீ எப்படி கேட்கலாம் என்னோட மருமகளன்னு?
ப்ளீஸ் அத்தை, வேணாம் அத்தை, சொல்றதை கேளுங்க. கண்டிப்பா நீங்க கேட்டீங்கன்னா என்னதான் திட்டும். விடுங்க அத்தை, கேட்டா கேட்டுட்டு போட்டோம். இது என்ன இவங்க மட்டும் தான் ஆச்சரியமா கேக்குறாங்களா? விடுங்க. ஆனா ஒண்ணுத்த, நம்ம பேரன் பொண்டாட்டி தானே, குழந்தையிலேயும் வருத்தமே படலத்த. அது ரொம்ப ஒரு நக்கலா பேசுது.
ஆ கரெக்டுடி, நீ சொன்ன மாதிரி நம்ம பேரன் பொண்டாட்டி நம்ம பேரனுக்கு இன்னும் குழந்தை இல்லையேன்னு எல்லாம் கடவுளை வேண்ட தான் செய்வாங்க. ஆனால் அந்த கிழவி அப்படி கிடையாது. அது வேண்டலாம் வேண்டாது, ஒரு மாதிரி தான் பேசும். எனக்கு அதை பற்றி நல்லா தெரியும்.
விடுங்க அத்தை, அதை பத்தி தான் நல்லா. எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு அந்த இடத்துல. பவி கூட அழுகாதக்கா அழுகாதக்கான்னு சொல்லி அவ்வளோ இது பண்றான். கஷ்டமா இருந்துச்சு. எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கிறாங்க. இந்த நாச்சி மாப்பத்தை மட்டும் ஏன் இப்படி பண்ணுது?
எல்லாம் ஒன்றை சொல்லணும், நீ எதுக்கு அவங்க வீட்டுக்கு போற? உன்னை யார் அங்கே போக சொன்னது? நீ போகிறதுனால தான் அவங்க அவங்க ஏதாவது ஒன்று கேள்வி கேட்டு கஷ்டப்படுத்துகிறாங்க. நீ ஒழுங்கா வீட்டில் இருக்கணும்.
அருவி அலறாளே, பாவமா இருந்துச்சு, அதான் போனேன்.
சரி சரி இரு, இப்போவே நான் போயிட்டு என்னன்னு கேட்டு வரேன்.